இப்ப ஒரு சராசரி மனிதன் வந்து ஒரு இப்ப ஆன்மீகம்ன்றத விட தாண்டி ஒரு தமிழர் மெய்யியல அணுகுறப்ப, ஒரு ஒரு 24 மணி நேரம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கு இல்லையா? ஒரு 8 மணி நேரம் தூங்குறோம், வேலைகளை செய்யறோம், பல வேலைகளை செய்யறோம் இல்லையா? இப்ப இதுக்குன்னு ஏதாவது ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்த ஒதுக்கணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இவ்வளவு டைம ஒதுக்கி ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம், 20 அது மாரி ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்கா அதுக்கு? இவ்வளவுதான் செலவு பண்ணணும் ஆன்மீகத்துக்குன்ட்டு இல்ல அது வந்து அந்த 24 மணி நேரமும் அது ஆன்மீகத்துல தான் இருக்கணுமா?
இல்ல. நல்ல கேள்வி இது. இது என்னன்னா, ஆன்மீகம் வேறு, வாழ்வியல் வேறுலாம் தனித்தனியாலாம் இல்ல.
கிடையாது. ம்.
உண்மைய சொல்லணும்னா இல்ல.
புரியுது.
காரணம் என்னன்னா, இப்போ இந்த ஆன்மீகத்துக்குள்ள போறதுக்கு முன்னால, தமிழருடைய மெய்யியல் எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம். ம்.
அப்பதான் அந்த ஆன்மீகம்னால என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். உலகில வந்து 2 விதமா இருக்கும். ஒண்ணு ஆன்மீகம், இன்னொன்று நாத்திகம். அவ்வளவுதான்.
புரியுது.
இந்த ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி வந்தோம்னா, வெவ்வேறு தளங்கள்ல, வெவ்வேறு நாடுகள்ல வெவ்வேறு மாரி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய புரிதல் இருக்கு, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா விளைவுகள் எல்லாம் ஒன்றுதான். பாதைகள் வேறு, சமயங்கள் வேறு, அவ்வளவுதான். நம்மதிலேயே வந்து வைணவம், சைவம்னு 2 வச்சிரோம். பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்போ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க நாத்திகம் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாத்திகம் என்னன்னா, நியாயமாக இருப்பா, நியாயம் தான் பேசுவாங்க. நியாயம் எப்பவுமே வந்து ஒரு இடம், பொருள், சூழல், ஆட்கள், ஒரு பொண்ணு மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து எப்படின்னா, புறத்துல பொருளாதாரம் சார்ந்து, பொருளாதாரம் தான் அதை பத்தி அது யார் எப்படி இருந்தாலும் சரி, பொருளாதாரம், அதிகாரம் அதுக்குள்ளதான் இருப்பாங்க நாத்திகவாதிகள் பெரும்பாலும்.
ம்.
அந்த ஆன்மீகத்துக்குள்ள 2 இருக்கு. குறிப்பா இந்திய திருநாட்டில் வந்து உருவானதுல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சித்தாந்தம், வேதாந்தம்.
ம்.
சரிங்களா? இதுல வேதாந்தம் என்பது என்னன்னா, யாரோ ஒருத்தர் ஒரு அந்த ஆன்மீக நிலையை எட்டியிருப்பார், உயர்நிலையை எட்டியிருப்பார்.
ம்.
ஆமா, அதுக்குண்டான சாட்சிகள் இருக்கு, அதுக்குண்டான ஆதாரங்கள் இருக்கு, சான்றுகள் எல்லாம் இருக்கு. அவரை வைத்து நாங்களும் அப்படி இருக்கிறோம், நாங்களும் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு. பெரும்பாலும் அந்த என்ன சொல்றது, வேதாந்தம் என்பது பாத்தீங்கன்னா சாங்கியங்களை தான் இருக்கும்.
ம்.
அதாவது என்ன, உண்மையிலே ஆமா, ஆன்மீகம் வந்து எளிமை கிடையாது எல்லாருக்குமே, எல்லாம் வர முடியாது.
சடங்கு சம்பிரதாயங்கள்.
ஆக ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு இதாத்தான் வந்து வேதாந்தமா பார்க்க முடியும்.
ம்.
ஒரு சடங்குகளும் சாங்கியங்களும் அதிலே பண்ணிட்டாலே வந்து, அப்பா நான் இருக்கேன், நானும் இருக்கேன் அதுக்குள்ள, எனக்கு என்னைக்காவது கூட்டு போயிரும் அப்படின்றதுதான் வந்து வேதாந்தத்தினுடையது.
ம்.
ஆனா சித்தாந்தம் அப்படி கிடையாது, அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. சித்தாந்தம் வந்து அதுதான் முழுக்க முழுக்க தமிழ்ல இருக்கிறது.
சரி.
இப்ப ஏன் வந்து எல்லாருக்கும் போய் சேர முடியல, எல்லாரும் அதை செய்ய முடியல, எல்லாரும் வந்து அதை தொடர்ந்து இயங்க முடியல அதுலன்னா அதான் காரணம். ஏன்னா சித்தாந்தம் என்பது எப்படின்னா, நீ எல்லா கேள்வியும் கேட்கணும், ஆனா உள்ளுக்குள்ள கேட்கணும்.
நமக்குள்ளயே. ஆ. ம்.
நமக்குள்ள கேட்கணும். இது வந்து technique.
ம்.
இது முழுக்க முழுக்க அறிவியல். நீங்க நம்மளவே கேட்டு, நம்மளவே சரி பண்ணி, நம்மளவே முயற்சி பண்ணி, நம்மளே தோத்து போய், நம்மளே திரும்ப அதுல இருந்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை காட்டும்.
புரியுது.
அதுதான் சித்தாந்தம். ஆனா சித்தாந்தத்தை தொடர்ச்சியா வர்றது, இப்ப திருஞான சம்பந்தர் ஒரு பாட்டுல வந்து சொல்லியிருப்பாரு, சித்தன்னே சொல்லியிருப்பாரு.
ம்.
சிவனை சொல்லும்போது சித்தன்னே சொல்லியிருப்பாரு. ஏன்னா அந்த சித்தாந்தம் வந்து சிந்தனையில தொடர்ந்து வர்றது. எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் நிறைய பேருக்கு வந்து சில குழப்பங்கள் இருக்கும். சிந்தனைனா என்ன, எண்ணங்கள்னா என்ன? சிந்தனை வந்து இறையோடு கலந்த பேரெண்ணத்தோடு கலந்து வருவது ரொம்ப மெல்லிசா இருக்கும். ஒரே ஒரு முறை தான் சொல்லும், உண்மையை சொல்லும், அமைதியா இருக்கும். எண்ணங்கள் அப்படி இல்லை.
ஆ.
புற உலகத்துல வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்து பேசி யார் சொல்றாங்களோ தகவலின் அடிப்படையில மாறும். அப்ப அந்த சித்தாந்தம் என்பது இருக்கு இல்லைங்களா? அந்த சித்தாந்தம் என்பது என்னன்னா, இவ்வளவெல்லாம் கேள்வி கேட்டாலும் அந்த மனம் தெளிவாக ஒரு இடத்துல வந்து நின்னு நிக்குது பாருங்க. அதத்தான் அறம்னு வந்து ஐயன் சொல்றாரு.
ம்.
இங்கதான் சொல்லணும், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அற ஆகல நீரவர. அதாவது தெளிவா இதெல்லாம் கேட்டு நீ உன்னுடைய சிந்தனையை உள்ளுக்குள்ள தெளிவுபடுத்திட்டனா அதுதான் அறம்.
ஓகே. ம், ம், ம்.
மற்றதெல்லாம் சும்மா ஆடம்பரமானதா அது. நம்ம சொல்றதெல்லாம் இன்னைக்கு அறம்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நியாயம்தான் பேசிட்டு இருக்கிறோம். ஆக அந்த தமிழர் மெய்யியல் என்பது சித்தாந்தத்தை நோக்கி இருக்கிறது.
<laughs> ம், ம்.
அது வந்து technique, முழுக்க முழுக்க technique. அப்ப அந்த technique இருந்ததுன்னா அதை இயக்குறதுக்கு தெரியணும் நமக்கு.
புரியுது.
அந்த இயக்க தெரிந்ததுதான் வந்து நம்மளுடைய தமிழர் மெய்யியல் முழுக்க முழுக்க.
புரியுது, புரியுது. மிக நீண்ட <laughs> ஒரு விளக்கத்த குடுத்திருக்கீங்க. ரொம்ப சிறப்பு.
நன்றி.
கொஞ்சம் இப்ப நம்ப நீங்க இப்ப சித்தாந்தம் பேசுறோம். நம்ம வந்து அடுத்து நம்ம மருத்துவமும் இருக்கு நம்ம இதுல இல்லையா? சித்த மருத்துவம்லாம் இருக்கு. சித்தர்கள் குடுத்திருக்க மருத்துவ முறைகள்லாம் இருக்கு. இப்ப சித்த மருத்துவத்த பத்தி பேசுறப்ப வந்து அது ஏதோ ஒரு யாருக்கோ சொல்றாங்க, எதுக்கோ சொல்றாங்கன்ற மாரி இருக்கு. அதே போல வந்து சித்த மருத்துவம்னாலே வந்து குடும்ப ரீதியா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? குடும்பமா குடும்பம் அடுத்தடுத்த குடும்பமா பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு ரொம்ப ஜெனரலைஸ்டா இப்ப கவர்மெண்ட் ஏதோ பண்ணிட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து அது ஏதோ ஒரு ஏலியன், நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். அது ஒண்ணுமே புரியாது. மூலிகைன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க மாரி ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. இல்லையா? அது வந்து இப்ப சித்த மருத்துவம்ன்றது வந்து எல்லாருக்குமான ஒரு விஷயமா? இல்ல வந்து ரொம்ப எக்ஸ்பெர்ட்ஸ்க்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுதா? சித்த மருத்துவம்ன்ற ஒரு விடயம்.
இல்ல, அது மருத்துவம்ன்றதுக்கு போறதுக்கு முன்னால பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
தமிழர் மெய்யியலை வந்து 4 கட்டங்களா பார்க்கலாம். முதல்ல வந்து தவம், மெடிடேஷன் அப்படின்னா தவம்.
சரி.
அதுக்கு அடுத்து வர்மம், அதுக்கு அடுத்து உணவு, அதுக்கு அடுத்து தான் மருத்துவம்.
ஓ! கடைசி இல்ல. ஓகே. சரி. ம், ம்.
மருத்துவம் என்பது கீழே தான் வரும். ஆனா இதுல எங்கேயாவது நம்ம சரியா பண்ணலைன்னா மருத்துவத்துலதான் வந்து ஆரம்பிப்போம்.
புரியுது. நிக்கும். ஓ! ஆரம்பிக்கிறது. ஓ! சரி, சரி. ஆ.
தொடங்குறது அதுல ஆரம்பிக்கும்.
புரியுது. ம்.
இது ஒண்ணு. இரண்டாவது, இது எல்லாருக்கும் உண்டானதா அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே வந்து நம்ம உணவுன்றது என்னது? செடி கொடிகள தான்
உணவே மருந்தும்போம் நம்ம ஜெனரலா இல்லையா? தமிழர் இது உணவே மருந்து.
நம்மளுடைய முருங்கைக்கீரை எப்படி எப்படி எடுத்துக்கிறோமே, அப்படி ஒவ்வொன்றிலையும் இருக்கு.
ம், ம்.
இன்னைக்கு நம்ம எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றதை எடுத்துக்கிறோமே, முருங்கை விதையில இருந்து எல்லாத்தையும் அவ்வளவுதான் இருக்கு. அதெல்லாம் ஏன் சொல்றோம்?
ம்.
அப்ப அதுல மருத்துவ குணம் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை நமக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டே வரோம்.
கரெக்ட்டா.
இல்லைங்களா? அப்ப அந்த மருத்துவம் என்பது இது ஒரு குடும்பத்தை சார்ந்தது அல்ல. சித்த மருத்துவம் குறிப்பா வந்து சித்த மருத்துவம் வந்து குடும்பம் சார்ந்தது அல்ல.
ம்.
நம்மெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா பட்டதாரி, அரசாங்கம் உருவாக்கி இருக்கிற போர்டு சர்டிஃபைடுன்னு சொல்ற பட்டதாரி மருத்துவர்களோடையும் பழகி இருக்கிறோம்.
ம்.
அந்த இங்கே அமெரிக்கால இருக்கிற அலோபதி மருத்துவர்கள் அவங்களும் வந்து இன்டகிரேட்டட் மெடிசன் சொல்லிட்டு அதை உள்ள கொண்டு வரவங்களையும் பழகி இருக்கோம்.
ஓகே. ம்.
நம்ம ஊர் வைத்தியர்னு சொல்லுவோம். அவங்கெல்லாம் வந்து பாரம்பரிய வைத்தியர்கள், பரம்பரை பரம்பரையா வந்து அவங்களோடையும் பழகி இருக்கிறோம்.
புரியுது.
இப்ப புதுசா வர தலைமுறை அதை கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றவங்களையும் பழகி இருக்கோம்.
ம்.
இந்த மருத்துவம் என்பது பல்வேறு தளங்கள்ல இருக்கு. மூலிகை மட்டும் இருக்கு, பற்பம் மட்டும் இருக்கு, செந்தூரம் எல்லாம் இருக்கு, இதை தாண்டி இன்னும் இருக்கு.
ஓகே.
சரிங்களா?
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பர்டீஸ் இருக்கும். அந்த ஒவ்வொருத்தர் எக்ஸ்பர்டீஸ் இருக்கும்போது இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னா, இந்த மருத்துவர்கள் எல்லாமே தவம் பண்ணாதான் மருத்துவம் சித்திக்கும்.
ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ்ல அதை சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், it's a quantum entanglement.
ம், ம். ஓகே.
இவ்வளவுதான் விஷயம். நீங்க வந்து எப்போ நம்ம திரும்ப வள்ளுவர்கிட்ட போவோம். அவர் என்ன சொன்னாரு?
ம்.
அந்த அறம் சார்ந்து இருக்கணும்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மனம் தெளிவாக இருக்கும் பொழுது மண்ணை அள்ளி கொடுத்தாலும் அது மருந்தாக மாறும்.
ம்.
அதைத்தான் வள்ளல் பெருமான் பண்ணாரு
புரியுது. ம். புரியுது.
இல்லைங்களா? உயிர்ப்படுத்த அவங்கள வந்து இன்னைக்கும் வந்துட்டு இதுல நம்மள்ட்ட இருக்கு. அந்த ஒரு மேடையில வந்து உயிரோட வந்து இறந்தவர்களை கொண்டு வர முடியும். அப்ப அதெல்லாம் முடிஞ்சது அப்படி இதெல்லாம் எவிடன்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஆனா மறைக்கப்பட்டிருக்குது, அது இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு, இல்ல நம்மளுக்கே தெரியல, அவ்வளவுதான்.
ம். புரியுது.
அப்போ அந்த மருத்துவம் என்பது ஒரு தளத்திலும் இல்லை, எல்லா தளத்திலும் வேலை பார்க்குது.
இருக்கு. ஓகே. ம், ம். புரியுது.
அது அந்த மருத்துவ இப்ப நீங்க அந்த மருத்துவம் சார்ந்து உள்ள போகும்போது சில தகவல்லாம் வந்து உங்களுக்கு பகிர்றேன், நான் பேசுவோம்.
ஓகே. இப்ப வந்து இப்ப தியானம் பண்ணா, இப்ப மெடிடேஷன் மூலியமா உடல், மனம் 2த்தையுமே வந்து தெளிவுபடுத்த முடியும். ஒரு சுத்தமா வச்சுக்க முடியும் அப்படின்னு இருக்குல்ல. சோ அது வந்து மெடிடேஷனுக்கு அந்த பவர் இருக்கா? லைக் இப்ப மனம் கண்டிப்பா செம்மைப்படும்னு தெரியும். பட் உடல் நலமும் அது அதனால வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்த குடுக்குமா? தியானம் பண்றதுனால?
ஆமா. ஆமாங்க. ஆமா. நிச்சயமா. நம்ம வகுப்புகள்ல கிட்டத்தட்ட வந்தீங்கன்னா, நெறைய பேருக்கு வந்து கிட்டத்தட்ட
ம்.
ஒரு அதிகபட்சம் வந்து ஒரு 85 88 வயது ஒரு அம்மா இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் 82 வயது ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த 88 வயது அம்மா வந்து இங்க அமெரிக்காவுக்கு வரும்போது நண்பர், அதாவது நம்ம வகுப்புல கலந்துக்கிட்டவங்களோட அம்மா.
ஓகே. ம்.
வரும்போது அவங்களால நிக்க உட்கார கூட முடியாது. அவங்களுக்கு வர்மம் சார்ந்த சில இதெல்லாம் சொல்லி அவங்கள பண்ண சொன்னோம்.
ம்.
அவங்களும் பயிற்சியில இப்ப தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வர்றாங்க. இப்ப அவங்கனால வந்து அவங்களா அவங்க வேலைய செஞ்சுக்கிற முடியுது.
வாவ்!
எப்போ 88 7 அவங்க வரும்போது கிட்டத்தட்ட இப்ப 2, 2 1/2 வருஷம் வந்திருப்பாங்க.
ம்.
85 வயசுக்கு அப்புறம் வந்து தொடங்குனவங்க.
ம்.
அவங்களா அவங்க எந்திரிக்க உட்கார்றதுக்கே யாராவது தண்ணி மோந்து குடுக்கணுன்ற இருக்கவங்களே வந்து அவங்கள இப்போ அவங்களால அவங்க வேலைய செஞ்சுக்க முடியுதுன்னா, தவம் பண்றது தான் வந்து தவம் தவம் தான் வந்து அடிப்படை புள்ளி.
புள்ளி.
அதுக்கு மேல தான் நீங்க எது வேணாலும் கட்டலாம்.
ஓகே.
அதாவது என்ன சொல்றது, வீட்டுக்கு இந்த கடகால் போடும்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
அடித்தளம்.
பேஸ்மெண்ட் அடித்தளமே இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
ஆ, ஆமா. ஆ. ம்.
தவம் எல்லாருக்கும் உண்டானது. இது மனித குலத்துக்கு உண்ட அத்தனை பேர். நீங்க நீங்க தமிழர்கள்னு சொல்லிக்கலாம், மெய்யியல்னு சொல்லிக்கலாம், நீங்க ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கலாம், இல்ல இல்லன்னு சொல்லிக்கலாம். நீங்க யார் வேணாலும் இருங்க. இல்ல ஆன்மீகம்னாலே என்னன்னு தெரியாதவங்களும் இருக்கலாம். இது எல்லாருக்கும் உண்டானது, பொதுவானது.
ம், ம், ம்.
அதத்தான் நம்ம ஆளுங்க சொல்லலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சோ மனிதர்களுக்கெல்லாம் பொதுவானதுன்றீங்க. அப்படி அந்த இதுல சொல்றீங்க.
ஆமா.
ஓகே.
ஆமா.
புரியுது, புரியுது. சிறப்பு. மிக சிறப்பு.